ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, கனவில் கூட நல்லதை மட்டுமே நினைக்க வேண்டும் என்பதற்காக உன் கனவில் வருவது கூட நல்லதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே நீ தூங்குகிறாய். எப்பொழுதுமே நல்லதை நினைக்க வேண்டும் என்று என் அம்மா சொல்லி இருக்கிறார்கள். அதனால் நல்லதை மட்டுமே நினைப்பேன், நல்லதை மட்டுமே சொல்வேன் என்ற ஒரு தத்துவத்தை உன் வாழ்க்கையில் நீ கடைபிடித்து வருகிறாய். ஆனால் என்னவோ நீ நல்லதை நினைத்தால் கூட, உன் கனவில் நல்லது வந்தால் கூட, அது உன் வாழ்க்கையில் இதுவரை கனவாகவே போய்விட்டதே என்று சில நேரங்களில் என்னை கடிந்து கொள்கிறாய். நீ என் மீது கோபப்படும் பொழுது கூட உன் மீது எனக்கு அன்பு அதிகமாக இருக்கிறது. சில நேரங்களில் தவறான எண்ணங்கள் மனதில் வரக்கூடாது என்பதற்காக நல்லதை நீ நினைத்தாலும் நல்லதை செய்தாலும் உன்னை அறியாமலே உன் மனமோ துக்கத்தை நினைத்து கொண்டே இருக்கின்றது. சில நேரங்களில் உனக்கு தோன்றுவது என்ன தெரியுமா? கடலில் அழும் மீன்களுக்கு எப்பொழுதுமே துணையாக யாரும் இல்லை. கடலுக்குள் தான் மீன்கள் இருக்கின்றது, அது அழுது கொண்டிருக்கின்றது. ஆனால் அது கரைக்கு தெரிவதே இல்லை. அது மாதிரி உன் மனதில் நீ அழுது கொண்டிருப்பதை துடைப்பதற்கு நாதி எதுவும் இல்லையே என்று கலங்கி நிற்கிறாய். தங்கமே, அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் நீ வாழ்கிறாய். இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே என் உறவுகளாக இருக்க வேண்டும் அம்மா என்று என்னிடமே நீ கேட்கிறாய். அப்படிப்பட்ட என் தங்க பிள்ளைக்கு மனதில் நினைப்பது எதுவுமே நடக்கவில்லை என்றால் கவலை வரத்தானே செய்யும். நல்ல உறவுகள் எனக்கு தாருங்கள் அம்மா என்று கேட்கும் பொழுது உன்னை நோக்கி வரும் உறவுகள் நல்ல உறவுகள் இல்லை என்றால் உன் மனதில் காயம் ஏற்படுவது நியாயம்தானே. அதைத்தான் சில நேரங்களில் நீயே என்னிடம் சொல்லி அழுது கொண்டிருக்கின்றாய். நல்லதை நினைத்தாலும் நல்லது நடக்க வேண்டும் என்று எண்ணினாலும் உன் மனதை அறியாமல் நீயே உன் கஷ்டங்களை எல்லாம் புலம்பி தவிக்கிறாய். யாரிடம் சொல்வாய்? உன் அம்மா என்னிடம்தானே சொல்ல முடியும். தங்கமே, நீ எப்பொழுதுமே முகத்தில் புன்னகையுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் சரி, உன் எதிரில் வருபவர்கள் அவர்களின் கவலைகளை சொல்லும் பொழுது உன் மனதில் உள்ள கவலைகளை மறைத்து கொண்டு புன்னகையுடன், இது எல்லாம் ஒரு கஷ்டமா, இதற்காக நீ கலங்கலாமா, சிரித்துக்கொண்டே இரு, உன் துன்பங்கள் எல்லாம் பறந்து போய்விடும் என்று அவர்களுக்கு ஆறுதல் கூறுகிறாய். என் பிள்ளை எப்படி தைரியமான பிள்ளை என்று இதிலிருந்து தெரியவில்லையா? என் பிள்ளை மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் பொழுதும் சரி, மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதும் சரி, உன்னை எப்பொழுதுமே யாராலும் தோற்கடிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளலாம். தங்கமே, இதுவரை உன் வாழ்க்கையில் உன் கனவுகள் பலிக்கவில்லை என்ற கவலையில் நீ இருந்திருக்கலாம். இனிமேலும் என் கனவுகள் பலிக்காதா என்ற கேள்வியை என்னிடம் கேட்காதே.
இப்படி நல்ல குணம் உள்ள உன்னை நான் நிச்சயமாக வாட விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் கவலைகளை அள்ளி அள்ளி கொடுக்க மாட்டேன். நிச்சயமாக நீண்ட நாட்களாக நீ கண்ட கனவுகள் நிறைவேறத்தான் போகின்றது. சில சில கால தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் கண்ட கனவுகள் அனைத்துமே நிஜமாகும் காலம் வந்துவிட்டது. உன் கனவுகள் பலிக்கும் நேரம் இந்த நொடி வந்துவிட்டது. இனிமேல் உன் காலங்கள் யாவுமே நல்ல காலமாகத்தான் இருக்கும். உன் வாழ்க்கையில் நடப்பவை அனைத்துமே வெற்றியாகத்தான் இருக்கும். வசந்த காலம் உன்னை தேடி வந்தது. அதனால் இனி நீ கவலைப்படுவதற்கு எதுவுமே இல்லை, கலங்குவதற்கும் எதுவுமே இல்லை. கண்ணீர் வடிக்காதே. முகத்தில் எப்பொழுதும் போலியான புன்னகையுடன் இருப்பதைப் போல உண்மையான புன்னகையுடன் இருந்து பார். உன் வாழ்க்கை வளமாகும் தங்கமே. நீ நினைத்தது நடக்கும். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிச்சயமாக உன்னை தேடி வரும்.